இந்த எஸ்எஸ்கேவுக்கு இப்போ அல்ல விட்டுட்டு இருக்கு. ஒரு பக்கம் தாக்ஷாயணி இருந்துட்டு நீ எதனா தப்பு பண்ணிருக்கன்னு மட்டும் எனக்கு தெரிய வந்துச்சுன்னு வையேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம இப்போ இந்த வெட்டிங் ஆனிவர்சரியை சரியா கொண்டாட முடியாம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தவிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எஸ்எஸ்கே இருந்துட்டு ஆஹ் இது இதுக்கு மேலேயும் இந்த விஷயத்தை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, ஒருவேளை அவ சொல்ற மாதிரி அந்த பர்த்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே தாக்ஷாயணி கிட்ட சொன்னா அதுக்கப்புறம் மொத்தமா வந்து நம்மளோட கையை விட்டு போயிடும் இந்த சொத்து பத்து பணம், நம்ம அப்புறம் க கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணி கொன்னே போட்டுருவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் எஸ்எஸ்கே பிளான் பண்றாங்க அஞ்சலி கூட சேர்ந்து. அதாவது கார்த்திகை கொலை பண்ணிட்டு கடைசியில அந்த பழியை நம்ம கௌதம இலக்கியா மேல தூக்கி போட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஜெயிலில் வச்சு போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அஞ்சலி கிட்ட இங்க பாரு அஞ்சலி, நீ கவலைப்படாத, இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும், உனக்கு தேவை சொத்து, எனக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் இருக்கிற இந்த சாம்ராஜ்யம் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ நம்ம கார்த்திகை தீர்த்து கட்டுறதுக்கு பிளான் பண்றாங்க. இது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அஞ்சலியும் இதுக்கு ஒத்துக்கிறது மட்டும் இல்லாம இப்போ நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ரவுடிங்களை வச்சு கொல்ல ப- முயற்சி பண்றாங்க. அந்த ஒரு டைம்ல கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்துட்டு இருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.